வாணியம்பாடி முத்தமிழ் மன்ற அறக்கட்டளையின் சார்பில், முத்தமிழ் மன்றத்தின் சார்பில் நடைபெறுகிற 32வது முத்தமிழ் விழாவினுடைய இரண்டாம் நாள் இரண்டாம் நிகழ்ச்சியாக முத்தெடுக்க வாரீகளா என்கிற தலைப்பில் நான் எந்த மேடைகளுக்கும் அச்சப்பட்டு போவதில்லை. நான் எந்த மேடைகளுக்கும் அச்சப்பட்டு போவதில்லை. அது அமெரிக்க மேடையாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய மேடைகளாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த மேடை எனக்கு சற்று அச்சமாகத்தான் இருக்கிறது. பயிற்றுவித்த ஆசிரியர்கள் முன்னால் மாணவன் முன்னால் பேசுவது என்பது அவ்வளவு சாதாரணம் அல்ல. இங்கே உட்கார்ந்திருக்கிற இரண்டு ஜாம்பவான்கள், ஒருவர் அருட்தந்தை ஜெகத்கஸ்பர் அவர்களும் மற்றொருவர் நம்முடைய பேராசிரியர் பாசத்திற்குரிய அக்கா பர்வீன் சுல்தானா அவர்கள் முன்னிலையில் பேசுவதுதான் எனக்கு இப்போது இருக்கிற பிரச்சனை. ஆனாலும் நான் பேசித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய சண்முகம் அண்ணனோ அல்லது பிரகாசம் அவர்களோ கடந்த ஆண்டு நீ வராததற்கு தண்டனை இதுதான் என்று சொல்லி என்னை இன்றைக்கு உட்கார வைத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு தவிர்க்க முடியாத ஒரு சூழலில் நான் வர இயலவில்லை. ஆனால் இந்த ஆண்டு நிச்சயம் பங்கேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நான் வந்திருக்கிறேன். எனக்கு மதங்கள் பிடிக்காது. எனக்கு மதங்கள் பிடிக்காது. அமெரிக்காவிற்குரிய மதம் கிறிஸ்தவ மதம் என்பார்கள், அரபு நாடுகளுக்குரிய மதம் இஸ்லாம் என்பார்கள், நேபாளத்திற்கு இந்து மதம் என்பார்கள், இலங்கைக்கு புத்த மதம் என்பார்கள். ஆனால் எல்லா மதங்களையும் கடந்து எனக்கு எந்த மதம் பிடிக்கும் என்றால் எனக்கு எந்த மதமும் பிடிக்காது என்பதுதான் பிரச்சனை. ஆனால் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற போது மதத்தையும் கடவுளையும் பிடிக்கவில்லை என்றாலும் அக்கா பர்வீன் அக்கா சொன்னது போல மொத்த ஓட்டும் உனக்கு தாண்டா தம்பிங்கிற மாதிரி நான் தொப்பி வைத்து தாடி வைத்திருக்கிற எல்லோரும் என் உடன் பிறந்த சகோதரர்களாகத்தான் இன்றைக்கும் என்னை ஆற்றுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லா சூழலிலும் அவர்கள் என்னோடு இருக்கிறார்கள். எல்லா சூழலிலும் அவர்களோடும் நான் இருக்கிறேன் என்கிற பெருமிதத்தோடு இவ்வளவு பெரிய வாணியம்பாடியில் ஒரு அற்புதமான ஒரு கல்லூரியை இயக்கி, அந்த கல்லூரியில் இவ்வளவு பெரிய அரங்கத்தை பிரமாதமான ஏற்பாடை செய்து, அதிலும் குறிப்பாக தமிழ் கேட்பதற்கு இந்த நாட்களில் இவ்வளவு பேர் ஞாயிற்றுக்கிழமை இவ்வளவு பேர் கூடியிருக்கிறார்கள் என்பதே அரிதுதான்.
அந்த அரிதிலும் அரிது எது தெரியுமா? ஏன் தமிழ்நாடு தனித்துவமாக இருக்கிறது? ஏன் தமிழ்நாடு தனித்துவமாக இருக்கிறது? மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அறிக்கை சொல்லுகிறது, ஒரு தண்ணீரில் குளிக்கவே முடியாது என்று. உலகத்தில் இருக்கிற எல்லோரும் போய் அங்கே குளித்து விட்டு வருகிறான். இது ஒரு உதாரணம். ஆனால் அங்கே யார் போக முடியாது, போக முடியும் என்பதை தீர்மானிப்பவர்கள் வேறு. ஆனால் இந்த அரங்கம் இருக்கிறதே, நான் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தாருக்கு நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் தெரியுமா? வேறு எந்த மாநிலத்திலும் வேறு எந்த நாட்டிலும் நடக்காத ஒரு நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கிறிஸ்தவர் ஒரு இந்து இலக்கியத்தை பற்றி பேச இருக்கிறார், ஒரு இஸ்லாமியர் கிறிஸ்தவ இலக்கியத்தை பற்றி பேச இருக்கிறார். சான்றிதழால் இந்து என்று அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிற தமிழன் பிரசன்னா இஸ்லாமிய இலக்கியங்களை பற்றி பேச இருக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் சமூக நல்லிணக்கம். ஒரு மேடை என்பது கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் சமூக நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் தான் மேடையை தவிர நீ பெரியவனா நான் பெரியவனா என்பதில் அல்ல. இந்த மண் ஏன் இன்னும் பாதுகாப்போடு இருக்கிறது என்றால் அதற்கு இந்த மேடை சாட்சி. இங்கே யாரும் மதத்தின் ரீதியில் அல்ல, இங்கே எல்லோரும் உடன் பிறந்த சகோதரர்கள் என்ற சமத்துவத்தை வலியுறுத்துகிற மேடையை இலக்கியத்தின் வாயிலாக உறுதிப்படுத்தி இருக்கிற இன்னொரு முறை நம்முடைய வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்துக்கு என்னுடைய பாராட்டுகளும் நன்றியும். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு இஸ்லாமிய சாகரம். நாங்கள் இலக்கியம்லாம் நான் அவங்கள மாதிரி இலக்கியவாதி நான் கிடையாது. எனக்கு வரலாறு பேச சொன்னீங்கன்னா வரலாறு பேசுவேன். எனக்கு பிரகாசம் அண்ணன் கூப்பிட்டு சொன்ன உடனே நான் வந்துடுறேன்னே அப்படின்ட்டார். தம்பி கடந்த ஆண்டு மாதிரி இல்லை இந்த ஆண்டு அப்படின்ட்டு நான் வந்துடுறேன்னு தேதியெல்லாம் குறிச்சிட்டேன். 3 நாளைக்கு முன்னாடி தான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், அண்ணன் எனக்கு என்ன தலைப்புன்னு, ஏதோ இஸ்லாமிய சாகரம்னு தலைப்பு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு. தம்பி நீங்கள் அதில் தான் பேசணும் அப்படின்னார். சரி தேடுவோம் என்று தேடுகிற போது ஒவ்வொரு மதத்தின் அடிப்படையிலும் தமிழ் எவ்வளவு செழுமைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை உள்நோக்குகிற போது, மதத்தின் அடிப்படையில் என்பதை கடந்து நீங்கள் கலிங்கத்து பரணி என்கிற ஒரு வரலாற்று பாடலை எடுங்கள், ஒரு காப்பியத்தை எடுங்கள், ஒரு இலக்கிய அந்த பாடலை எடுங்கள். பரணி பாடுகிற போது இருக்கிற வீரம் எங்கே இருந்தது? தமிழ் புலவர்கள் இந்து கடவுள்களை வணங்கினார்கள். அவன் போருக்கு போவதற்கு முன்னால் அவன் இந்து கடவுளை வணங்கினான். சரி, அது முடிஞ்சு போச்சு, வேற என்ன அப்படின்னு பாடுகிற போது இந்திய வரலாற்றில் கிபி 16லிருந்து தொடங்கி 19ஆம் நூற்றாண்டு வரை இருண்ட காலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள்.
கிபி 16 19 இருண்ட காலம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இருண்ட காலத்திற்கு உள்ளே போய் வரலாற்றை 2 நாட்களாக தூங்கவில்லை. இருண்ட கால வரலாற்றை உள்நோக்குகிற போது இஸ்லாமிய தமிழ் வளர்ந்த அந்த இருண்ட காலம்தான் இஸ்லாமிய இலக்கிய தமிழ் காலத்தினுடைய உச்சபட்ச வெளிச்ச காலம் என்பதை வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அவர்கள் இறை மார்க்கத்தோடு இருப்பார்கள், இறையோடு ஒன்றி இருப்பார்கள், 5 வேளை தொழுவார்கள். இவர்களால் இலக்கியம் படைக்க முடியுமா என்கிற கேள்வி நமக்குள்ளாக வந்து கொண்டே இருக்கிற போது, இந்த 16ஆம் நூற்றாண்டில் தொடங்கி 19ஆம் நூற்றாண்டு வரை இந்த தமிழ் சமூகத்திற்கு இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய பாவலர்கள், இஸ்லாமிய புலவர்கள் கொடுத்திருக்கிற அருட்கொடை என்பதை தேடி பார்க்கிற போது இவ்வளவு பேர் இவ்வளவு இலக்கியங்களை எழுதியிருக்கிறார்களே என்று நான் வியந்து போனேன். ஏன் இந்த இலக்கியங்கள் இன்னும் வெளிக்கொணராமல் இருக்கிறது? தமிழில் இருக்கிற சிந்து முதற்கொண்டு இஸ்லாமிய பெரும்புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். நான் ஆச்சரியப்பட்டு போனேன், எப்படி இப்படி இவ்வளவு இலக்கியங்கள் இருந்தும், அதை விட மிக முக்கியமாக ஐம்பெரும் காப்பியங்கள் என்று நாம் சொல்லுகிறோம், ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் அந்த 3 நூற்றாண்டுகளுக்குள் 16 தொடங்கி 19 18 காப்பியங்களை இஸ்லாமிய பெரும்புலவர்கள் தமிழுக்கு அருட்கொடையாக கொடுத்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. அதை நாம் எத்தனை பேர் தெரிந்து வைத்திருக்கிறோம்? கனகவிரையர் என்கிற ஒரு இஸ்லாமிய பெரும்புலவர், அவர் எழுதுகிறார், கனகாபிஷேக மாலை என்று எழுதுகிறார். அதற்கு பிறகு நாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரே புராணம் ஒன்றுதான், சீரா புராணம். இஸ்லாமியர்கள் படைத்த ஒரே புராண இலக்கியம் எதுவென்றால் அது சீரா புராணம் என்கிறோம். உமர் புலவர் இரண்டாவது இடத்துக்கு தான் வருகிறார், முதல் இடத்தில் கனகவிரையர். கனகாபிஷேக மாலை என்று இஸ்லாத்தையும் இஸ்லாத்தினுடைய மதவழிகையும் இஸ்லாத்தினுடைய வாழ்க்கை முறையையும் இலக்கியமாக படைத்திருக்கிற காப்பியங்கள். அதற்கு பிறகு சேகதி நாயனார் திருமண காட்சி என்று ஒரு இலக்கியத்தை, காப்பியத்தை வடிக்கிறார். அதை போல பனி அகமது மரைக்காயர் என்கிற ஒரு பெரும்புலவர் சின்ன சீரா என்று சொல்லி ஒரு காப்பியத்தை படைக்கிறார். இந்த காப்பியங்களை நாம் தேடுகிறோம். அப்படியே தொடர்ந்து வருகிற போது நவமணி மாலை, நாகூர் புராணம், ஆரிய நாயகம், திருமணி மாலை, ரசூல் படைப்போர், தீன் விளக்கம், குத்பு நாயகம், திருக்காரண புராணம் சேகன புலவர் எழுதுகிறார். இந்த இலக்கியங்களை நாம் எங்கே தேடுவது? இந்த காப்பியங்களை நாம் எங்கே கொண்டு போய் தேடுவது? அதை விட மிக முக்கியமானது, நாம் இன்றைக்கு புதுக்கவிதை உலகத்தில் இருக்கிறோம். ஹைக்கூவையும் கடந்து ஏஐ உலகத்தில் கவிதை பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு இருந்த இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் கவிதைக்கான நடைமுறைகளுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள்.
கவிதைக்கான நடைமுறைக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். சிற்றிலக்கியங்களுக்கு போகிற போது சிற்றிலக்கியங்களை 5 வகைப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த 5 வகையை நான் எண்ணி பார்க்கிற போது மெய் சிலிர்த்து போனேன். 16இல் தொடங்கி 19ஆம் நூற்றாண்டிலேயே இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் 5 வகையான சிற்றிலக்கியங்களை படைத்திருக்கிறார்கள். இந்த 5 வகையான சிற்றிலக்கியங்களை ஒவ்வொரு தலைப்பிற்குள்ளே போகிற போது அவர்கள் எழுதியிருக்கிற அந்த வரிகள் மெய்சிலிர்க்க வைக்கிறது. இலக்கியத்தினுடைய தன்மை 5 வகைப்படுகிறது. கிசா என்கிற ஒரு வகையான இலக்கிய வடிவம். சிற்றிலக்கிய வடிவங்களிலேயே இலக்கியத்திற்கான தன்மைக்கு தகுந்தாற் போல ஒரு 5 பெயரை வைத்திருக்கிறார்கள். கிசா என்று ஒரு தலைப்பிலே வைத்திருக்கிறார்கள். அந்த கிசா என்ற இலக்கியங்கள் முழுக்கவே இஸ்லாமியருடைய வரலாறு, அந்த வரலாற்றினால் ஏற்பட்டிருக்கிற தாக்கத்தை கவிதை நடையிலும் கதை நடையிலும் தொகுத்து வைத்திருக்கிற இலக்கியம்தான் கிசா. அதற்கு பிறகு நாமா, நாமா என்கிற தலைப்பில் ஒரு இலக்கிய நடை இருந்திருக்கிறது. அந்த பாரசீக மொழி நாமோ என்கிற அந்த தொடக்கத்திலிருந்து நாமா என்கிற மறைமாற்றம் செய்யப்பட்டு அந்த தலைப்பிற்குள் வருகிற போது பாரசீகம் என்பது கதை இலக்கிய வடிவுகளில் ஒன்றானது. இஸ்லாமிய இலக்கியங்களை கதை இலக்கிய வடிவத்தில் மிகப்பெரிய கடலாக செலுத்தியது நாமா. அதற்கு பிறகு இந்த நாமாவில் மிக முக்கியமான ஒரு பாவலர் இருக்கிறார். அதுவும் நமக்கு பக்கத்தில் ஆம்பூரில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் கிட்டத்தட்ட 2400 நாமா பாடல்களை ஒரே புத்தகமாக எழுதியிருக்கிறார். ஒரே புத்தகமாக 18ஆம் நூற்றாண்டில் ஒருத்தர் எழுதியிருக்காருங்க, உங்க பக்கத்து ஆம்பூர்ல. அவர் பெயர் அப்துல் காதர் என்கிற ஆம்பூர் அப்துல் காதர் என்கிற பெயரில் சகரத் நாமா என்கிற தலைப்பில் 2200 பாடல்களை எழுதியிருக்கிறார். நாம் தேடுகிறோம், எங்கே அந்த இலக்கியங்கள் என்று தேட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இலக்கிய இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு நான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் தேடுகிற, மார்க்கத்திற்கு செலவு செய்கிற நேரத்தில் ஒரு குறைந்தது உங்கள் இலக்கியங்களை தக்க வைத்து தோண்டி எடுப்பதற்கு ஒரு இலக்கிய கழகத்தை தோற்றுவித்து இந்த புத்தகங்களை எல்லாம் மறுமதிப்பு செய்து தமிழுக்கு நீங்கள் கொடையடிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதற்கு பிறகு நீங்க இந்த நாமால ஒரு பாடல் எடுத்துட்டு வந்தாங்க, உங்களுக்கு படிச்சு காட்டணும். நாமா என்பது ஏதோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுல அவர் எழுதியிருக்கார், நாமாங்கிறது ஒரு கடைசி நேரத்தில் அப்படியே போய் ஒரு மரண வழியை அவர் எழுதுறார். அப்துல் காதர் ஒரு மரண வழி எழுதுறார். வாழ்ந்த காலத்திலெல்லாம் வாழ்ந்து வாழ்ந்த காலத்திலெல்லாம் வாழ்ந்து வல்லோன் தன்னை வணங்காமல் நீங்காமல் சூழ்ந்த வினையெல்லாம் உலகிற் செய்து தொலையாய் துன்பமாய் வீண் நாள் போக்கி தாழ்ந்து மடிந்திங்கே வந்தபோது தவிப்பது மிக குற்றமே. வாழ்ந்த நாளிலே வணங்கி வந்தால் வரிசை மிக உண்டு ரகமத்தும் உண்டு அப்படின்னு முடிகிறார். ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவம். இறை மரபியலில் நம்பிக்கை அதிகம் கொண்டவர்கள் வாழ்ந்த காலத்திலெல்லாம் நீ வாழ்ந்துட்ட, வல்லோனை நீ வணங்காமல் நீங்காமல் சூழ்ந்த வினையெல்லாம் இன்றைக்கு உலகில் தொலைந்து உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, நீ மரணித்து விட்டாய். இங்கே வந்து இறைவனிடத்தில் ரகமத்து கேட்கிற போது அந்த ரகமத்து உனக்கு எப்படி கிடைக்கும் என்று தமிழ்படுத்தி இருக்கிறார். தமிழ்படுத்தி இருக்கிறார். இந்த பாடலை படிக்கிற போது நான் உள்ளபடியே மெச்சி போனேன். இவ்வளவு இலக்கிய வளங்களை இந்த இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்களே, அதை போலவே படைப்போர் என்கிற ஒரு இலக்கியத்தை வைத்திருக்கிறார்கள். படைப்போர் நாம் பாடுவோமே கலிங்கத்து பரணி. தமிழிலே போர் தொடங்குகிற போது, போர் முடிகிற போது, போர் தொடக்கத்திற்கான ஏற்பாடு செய்கிற போது கலிங்கத்து பரணி பாடுவோமே. அந்த கலிங்கத்து பரணியினுடைய அதனை அடி ஒற்றியே படைப்போர் என்கிற ஒரு இலக்கிய பிரிவையும் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த படைப்போர் பிரிவு என்பது ஒரு வகை. கலிங்கத்து பரணி எப்படி போர் முரசுகையும் போரையும் வரலாற்றையும் சொன்னதோ அதை போலவே படைப்போரையும் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். அந்த படைப்போர் சொல்லுகிறது, இங்கே இஸ்லாமியர்களினுடைய போர் முழுவதும் பொண்ணுக்கோ பொருளுக்கோ அல்ல, பொண்ணுக்கோ பொருளுக்கோ அல்ல, மார்க்கத்தில் ஏற்பட்ட மார்க்கத்தினால் ஏற்பட்ட தாக்கத்திற்கும் அதனை தடுத்து நிறுத்துவதற்கும் நடைபெற்ற போர்தான் இந்த படைப்போர் பிரிவு. அதில் பாடப்பட்டிருக்கிற இலக்கியங்கள் முழுவதும் இஸ்லாமிய பெருங்குடி மக்களினுடைய வீரம், வீரம் சார்ந்த படைபலன் என்பதை நிலைநிறுத்துகிறது. அதை கடந்து மசாலா என்கிற ஒரு தலைப்பிலேயே இருக்கிறது. மசாலா மசாலா அதுதான் அவங்க பேசணும். எங்களுக்கு இது ரொம்ப புதிது. ஆனால் இந்த வாய்ப்பை எனக்கு வந்து படிக்கிறதுக்கும் தேடுறதுக்கும் ஒரு விஷயத்தை கொடுத்தாங்க. அந்த மசாலா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கியத்தை எப்படி கொடுத்திருக்கிறார்கள்னா கேள்வி பதிலாக கொடுத்திருக்கிறார். கேள்வி பதிலா இந்த மார்க்கத்தில் ஏற்பட்டிருக்கிற கேள்விகள், அந்த கேள்விகளின் அடிப்படையில் வரக்கூடிய பதில்களை ஒரு தொகுப்பாக இலக்கியமாகவே படைத்திருக்கிறார்கள். இப்படி தொடர்ச்சியாக சிற்றிலக்கியங்களை வகைப்படுத்தி, காப்பியங்களை வகைப்படுத்தி, அதன் மூலம் ஏறக்குறைய இந்த நாட்டில் குறிப்பாக நான் சொன்ன அந்த 3 நூற்றாண்டுகளில் மட்டும் இருக்கிற தமிழ் புலவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தீர்கள் என்றால் நாம் மெய் சிலிர்த்து போவோம். கனகவிரையர், உமறு புலவர், சேகாதி நாயனார், பணியகமது மரைக்காயர், வண்ணக்களஞ்சிய புலவர், சேகான புலவர், சேகானத்தின் சின்ன புலவர், வண்ணக்களஞ்சிய புலவரையும் தாண்டி பதுருதீன் புலவர், அதை போலவே முசு லப்பை, 500 நாயனார் புலவர், குலாம் காதிரு நாவலர், சிராஜ் பாகவி, சாரண பாஸ்கரன், ஆலிம் புலவர், மின்னா நசுருதீன், முகமது முகைதீன் லப்பை, முகமது நஸ்ருதீன், செய்து காப்பிய புலவர், பக்கீர் மாதரு புலவர், அதை போலவே சாஹிப் புலவர், அப்துல் காதர் சாஹிப் என்கிற இவ்வளவு பேர் இலக்கியங்களை படைத்திருக்கிறார்கள் அந்த நூற்றாண்டுகளில். அதைவிட மிக முக்கியமானது என்னவென்றால், நாம் எதையெல்லாம் இலக்கியத்தினுடைய உச்சம் என்று சொல்லுகிறோமோ அந்த எல்லாவற்றையும் தமிழில் இருக்கிற இலக்கிய பாடல்கள், இலக்கிய வகைப்பாடு இருக்கிறதே, 10 அந்தாதிகள் பாடப்பட்டிருக்கிறது, 6 அம்மானைகள், 5 அலங்காரங்கள், 1 ஆற்றுப்படை, 3 ஆனந்த களிப்பு, இரட்டை மணிமாலை 2, உலா 1, ஏசல் 4, ஒருபா பக்து 1, கலம்பகம் 8, கீர்த்தனம் 11, கும்மி இஸ்லாமிய இலக்கியத்தில் இருந்திருக்கு, கும்மி 18, குரவம் 3, குறவஞ்சி 3, கோவை 10, சதகம் 9, சிந்து 20, தாலாட்டு 2, திருப்புகழ் 9, தூது 1, நாடகம் 6, நாயகம் 4, நன்மணி மாலை 1, பதிகம் 9, பல்லு 6, பாட்டு 2, பாவை 29, பிள்ளைத்தமிழ் 30, புராணம் 7, மஞ்சரி 2, மாலை புகழ் மாலைகள் 150 புகழ் மாலைகளை நமக்கு இலக்கியமாக கொடுத்திருக்கிறார்கள். வண்ணம் 6, வெண்பா 5, பல்வகை இலக்கியம் 11 என்கிற தலைப்பில் இவ்வளவு இலக்கியங்களை இஸ்லாமியம் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இலக்கியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று நாம் உள்நோக்கினோம் என்றால் இல்லை என்பது பதிலாக இருக்கிறது. இல்லை என்பது பதிலாக இருக்கிறது. சீரா புராண நீங்க அந்த இலக்கியத்தினுடைய வழிகளை நீங்க படிக்கிறப்ப கடவுளை தொழுகிறார்கள். நபிநாயகம் குறித்து ஒருத்தர் ஒரு காப்பியம் எழுதுகிறார். முல்லைக்காட்டில் வீசும் மோகனத்தென்றலை போல, முல்லைக்காட்டில் வீசும் மோகனத்தென்றலை போல நல்லிய மணம்பரப்ப வந்த நாயகம் வந்தார் நெஞ்சே, நல்லிய மணம்பரப்ப நாயகம் வந்தார் நெஞ்சே, அறிவதை முடியாய்க் கொண்டு, அறிவதை முடியாய்க் கொண்டு, அன்பதை அகமாய்க் கொண்டு, உறவதை உயிராய்க் கொள்ளும் உயர் இஸ்லாம் என்று சொல் நெஞ்சே, கடுமையை அவர்கள் கொண்டால் கனிவதை கொள்வோம், கடுமையை அவர்கள் கொண்டால் கனிவதை கொள்வோம், நாமே கொடுமையை அன்பால் வெல்வோம், குணம் வேண்டுவோர் என்று நபி நெஞ்சே அப்படின்னு ஒரு பாடல் எழுதுறார். வாழ்வினுடைய தத்துவம் இது. இன்னைக்கு சரியா பொருந்தும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சரியா பொருந்தும்னு நினைக்கிறேன். அவர்கள் கடுமையை காட்டினால் நாம் கனிவை காட்டுவோம், அவர்கள் கொடுமையை அன்பால் வெல்வோம் என்று அன்றைக்கே நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இலக்கியம் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இலக்கியத்தை வாசிப்பதும் இந்த இலக்கியத்தை புதுப்பிப்பதும் தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. இஸ்லாமிய இலக்கியம் என்று தேடுகிற போது ஏதோ ஒரு இரண்டு நூல்கள் வரும், அதுவும் குறிப்பாக சீரா புராணத்தை கடந்து வேறு எதுவும் இருக்காது என்று நான் படிக்காத காரணத்தினால் என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை.
உங்கள் மதத்திற்கு பிரச்சனை என்றால் அது குறித்து அரசியல் பேசுவேன், அது குறித்து அரசியலமைப்பை பேசுவேன், அது குறித்து உழைத்த தலைவர்களை பேச முடியும். ஆனால் இலக்கியத்தை தேடுகிற போது இவ்வளவு பேர் தமிழ் சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு, தமிழ் வளர்ச்சிக்கு, தமிழ் இலக்கியத்திற்கு இத்தனை நூறு பாவலர்கள் புலவர்கள் இந்த இஸ்லாமிய பெருங்குடியில் இருந்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். நான் பெயரிட முடியும். கவிக்கோவிற்கு பிறகு, ஐயா மேத்தாவிற்கு பிறகு இன்றைக்கு யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அக்கா பர்வீன் சுல்தானாவிற்கு பிறகு பேச்சாளர் யார் என்கிற பெயர் வருகிறது. ஆக மதம் சார்ந்த என் தாழ்மையான வேண்டுகோள், மதம் சார்ந்து இருந்தாலும் கூட இலக்கியத்திற்கு இஸ்லாமிய சமூகம் மிகப்பெரிய கொடையை அருளி இருக்கிறது. அந்த அருளின் நீட்சியாக உங்கள் பிள்ளைகளை இலக்கியம் படிக்க வையுங்கள். அந்த உங்கள் மூதாதையர்கள், உங்கள் முன்னோர் தொட்டுவிட்டு போன இலக்கிய கொடையை இந்த சமூகத்திற்கும் கொடந்து உங்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் அந்த மதத்தில், அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இலக்கியத்தை தமிழ் படுத்துங்கள், மக்களிடத்தில் கொண்டு போய் சேருங்கள் என்று சொல்லி மாணவனாக முடிக்கிறேன். பேராசிரியர்கள் பேசுவார்கள். நன்றி, வணக்கம்.
தமிழன் பிரசன்னா அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த உரையாற்றியிருக்கிறார்கள்.